இன்னைக்கு வந்து நான் செஞ்சு காமிக்க போகிறது ஒரு ஊறுகாய், மா இஞ்சி ஊறுகாய். இப்போ மா இஞ்சி சீசனில் இருக்கிறப்போ இந்த ஊறுகாய் செஞ்சு வச்சுட்டாக்க ஒரு 2 to 3 months வச்சிருந்து சாப்பிடலாங்க. இது எப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவைன்னு சொல்கிறேன், கவனமாக பாருங்கள். மா இஞ்சி ஊறுகாய் செய்ய தேவையான பொருட்கள்: மாங்காய் இஞ்சி 1/4 கிலோ, மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், புளிக்கரைசல் சிறிய எலுமிச்சப்பழ அளவு, மஞ்சள் தூள் விரும்பும் அளவு, பெருங்காயத்தூள் சிறிதளவு, கடுகு தாளிப்பதற்கு தேவையான அளவு, வறுத்த வெந்தயத்தின் தூள் 1/2 டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு, எண்ணெய் தேவையான அளவு. மா இஞ்சி ஊறுகாய் இதுக்கு இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்க இல்லையா? ரொம்ப சுலபமான முறையில் ரொம்ப சீக்கிரமாக எப்படி ஒரு ஊறுகாய் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாங்காய் இஞ்சி வந்து இப்போ சீசனில் இருக்குங்க. இங்கே வச்சிருக்கேன் பாருங்கள். மாங்காய் இஞ்சியை வந்து தோல் எடுத்துட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கணும். இது வந்து நம்ம ப்ரெஷர் குக்கர் யூஸ் பண்ண போகிறோம், ப்ரெஷர் பேன். அதனால வந்து ரொம்ப சீக்கிரம் ரெடி ஆகிடும். இந்த மாங்காய் இஞ்சி வந்து நல்லா மேலே மண் போக கழுவிட்டு தோல் எடுத்துட்டு கட் பண்ணிக்கோங்க. எந்த விதமாகவும் ஒரு ஊறுகாய் பண்ணுறப்ப அதில் வந்து மாய்ஸ்சர் கண்டென்ட் இருக்கக்கூடாது. நம்ம ஈர கையால் தொடுறதோ, அந்த ஈரத்தில் இருந்து அதை அப்படியே எடுத்து தண்ணியில் போடுறதோ அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாதுங்க. மாய்ஸ்சர் இருந்தாக்க ஃபங்கஸ் வளர்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்கும். அதனால் அந்த மாதிரி இல்லாமல் நம்ம ரெடியாக பண்ணி வச்சுக்கிறோம். இங்கே வந்து ஒரு ப்ரெஷர் பேன் வச்சுருக்கேன். இதில் வந்து நான் சேர்க்கப்படுறது வந்து பார்த்திங்கன்னா, நான் இது வந்து புளி பேஸ்ட்டு. நீங்கள் புளி கரைசல் அப்படிங்கிறப்ப இதுக்கு வந்து நீர்த்த புளி கரைசல் தான் தேவை. நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் அளவு புளி இருந்தால் போதும். அதை ஊற வச்சு கரைச்சி வச்சுக்கோங்க. நான் இது புளி பேஸ்ட்டுங்கிறதுனால இந்த அளவு போட்டுக்கிறேன். இதோட மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். எப்போதுமே கிருமி நாசினி அப்படிங்கிறப்ப மஞ்சள் தூள் வந்து நம்ம ஊறுகாய்க்கெல்லாம் கொஞ்சம் தாராளமாக போடலாம். உப்பு வந்து இந்த ஸ்டேஜ்லேயே போட மாட்டோங்க. நல்லா வேகணும். வெந்த பிறகு தான் உப்பு போடுவேன். இது நல்லா கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த மா இஞ்சி இதில் போட்டுக்கிறேன். இது பாருங்கள், இந்த நீர்த்த புளிக்கரைசல் மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து மறுகொதி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த அளவுக்கு தண்ணி இருக்கணுங்க. தண்ணி வந்து அதிகம் போட்டோம்னாக்க நம்ம இந்த ப்ரெஷர் பேன் அப்படிங்கிறப்ப மேலே வந்து வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த அளவுக்கு இருந்தால் போதுமானது. மறுகொதி வந்த பிறகு நம்ம இப்போ மூடியால் மூடி வெயிட் வைக்க போகிறோம். இப்போ இதை வந்து நல்லா டைட்டாக மூடிடலாம். இது இஞ்சி அப்படிங்கிறதுனால சீக்கிரம் வெந்துடும். ரொம்ப சாஃப்டாக வேகணுங்கிற அவசியம் இல்லைங்க. 2 விசில் வச்சு ஆஃப் பண்ணிடலாம். உங்களுடைய குக்கருடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் லேட்டாக வர மாதிரி ஃப்ளேம் வச்சுருந்தீங்கன்னாக்க ஒரு விசில் வச்சாலே போதுமானது. உடனே உடனே விசில் வந்தால் 2 விசில் வச்சுக்கலாம். இப்போ 2 விசில் வேக வச்சு ஆஃப் பண்ணிக்கலாம். ப்ரெஷர் குறையறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அதுக்கப்புறம் தான் நம்ம மூடியை திறக்க முடியும். அதுக்குள்ளே வந்து நம்ம வெந்தய பொடியை பற்றி பார்க்கலாங்க. பொதுவாக வந்து நம்ம நாட்டில் வந்து நேச்சுரல் ப்ரிசர்வேட்டிவ், அதாவது இயற்கையாகவே ஒரு ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கடுகு பொடி, வெந்தய பொடி ரெண்டும் சேர்ப்போம். கடுகு பொடி இதுக்கு தேவையில்லைங்க, ஏன்னா வந்து அது ரொம்ப டார்க் கலர் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக நாங்கள் போடுறதில்ல. வெந்தய பொடி, கடுகு வறுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடுகை வந்து லேசாக கொஞ்சம் வெடிக்கிற அளவுக்கு வறுக்கக்கூடாது. அது கொஞ்சம் நிறம் மாறும், கொஞ்சம் ஒயிட்டிஷாக வரும். அந்த ஸ்டேஜில் வரைக்கும் தான் நம்ம கடுகை வறுத்துட்டு பொடி பண்ணணும். வெந்தயம் அப்படிங்கிறப்ப முதல்ல ஒரு வாணலியை வச்சுக்கோங்க, ஹெவி கடாயை வச்சுக்கோங்க. அது வந்து நல்லா சூடாகணும். சூடான பிறகு வெந்தயத்தை போடுங்க. வெந்தயத்தை போட்ட பிறகு கலந்து விட்டீங்கன்னா ரொம்ப ஷார்ட் பீரியட்ல வெந்தயம் வந்து 1-2 வெடிக்க ஆரம்பிக்கும், செவக்க ஆரம்பிக்கும், ஒரு நல்ல வாசனை வரும். அந்த ஸ்டேஜ்ல ஆஃப் பண்ணிடுங்க. 1-2 வெடிச்சாலே போதுமானது. அந்த சூட்லேயே வந்து மற்ற வெந்தயம் எல்லாம் வந்து கரெக்டாக ரோஸ்ட் ஆகிடும். அதை வந்து ஓவர் ரோஸ்டிங் ஆகாமல் பார்த்துக்கணும். அதை எடுத்து ஒரு தட்டில் மாற்றிடுங்க. நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்த பிறகு வெந்தயத்தை வந்து சின்ன மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் வச்சு ஆற வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு ஒரு டப்பாலையோ பாட்டிலையோ போட்டு வச்சுக்கோங்க. இது பாருங்க, இந்த ப்ரெஷர் வந்து சப்சைட் ஆயிடுச்சு. கொஞ்சம் கவனமாக திறக்கலாம். இப்போ பாருங்க, இந்த ஸ்டேஜில் வந்து வெந்துடுச்சு. இப்போ நம்ம கையில் தொட்டு பார்க்கலாம். ரொம்ப சாஃப்டாக வேகணும்னு அவசியம் இல்லைங்க. நம்மளுக்கு வந்து பச்சை வாடை போயிருக்கணும். இப்போ இதோடு நம்ம சேர்க்க போகிறது வந்து இதுக்கு தகுந்த அளவு உப்பு. இப்போ 1/4 கிலோ அளவு அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ண போகிறது இல்லைங்க, அப்படியே தான் போட்டு கலக்க போகிறேன். கிட்டத்தட்ட 1.5 டீஸ்பூன் அளவுக்கு போடுறேன். மிளகாய்த்தூள், இது வந்து நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் வச்சுருக்கேங்க. இது வந்து கலர் கொடுக்கும், அதிக காரம் இருக்காது. இதுலேயும் ஒரு 1.5 போட்டுக்கிறேன். எப்போவுமே பத்தலைன்னா போட்டுக்கலாம், அதிகமாகிடுச்சுன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இது வந்து வெள்ளை சர்க்கரை கொஞ்சமாக போடுறேன். நம்ம இந்த மாதிரி வேக வச்சுட்டோம் இல்லைங்களா. இப்போ வந்து தாளித்து கொட்ட போகிறேன். இது இந்த மாதிரி தான் இருக்குங்க. அதில் ஊற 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 பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த உப்பு காரம் எல்லாம் புளிப்பு எல்லாம் நல்லா அந்த மாங்காய் இஞ்சிக்கு வந்து உள்ளே ஏறிட்டு நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த பக்கம் ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிய ஆரம்பித்த பிறகு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஊறுகாய்க்கெல்லாம் கொஞ்சம் பெருங்காயம் வந்து கூடுதலாக போட்டால் நல்லாயிருக்கும். இல்லைன்னா நம்ம பெருங்காயத்தூள் இதில் கூட போடலாம், நம்ம விருப்பம். அது நல்லா வெடிக்கட்டும். பொதுவாக இதுக்கெல்லாம் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் நல்லா இருக்குங்க. செக்கில் ஆட்டிய நல்லெண்ணெய்னா இன்னும் கொஞ்சம் நல்லா கூடுதல் சுவையாக இருக்கும். இது கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அந்த சூட்லேயே அது பூரா வெடிச்சிடும். இப்போ இதோட பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது இந்த பிக்கில் சேர்த்தலாம்.
இப்போ நான் அது இன்னும் ஒரே ஒரு ஐட்டம் சேர்க்கலை. என்னது? இந்த ஸ்டேஜில் தான் வெந்தயத்தூள் சேர்க்கணும். ஹாஃப் டீஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் வரைக்கும் போடலாம். 6 சுவையும் சேர்றப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து கசக்கவே கசக்காது. இதில் புளி இருக்குது, உப்பு இருக்குது, காரம் இருக்குது, கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துருக்கோம். அந்த மா இஞ்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு லேசான துவர்ப்பும் லேசான கசப்பும் இருக்கும். அது எல்லாமே சேர்த்து ஒரு பேலன்ஸ் ஆகிடும். ஒரு 6 சுவையும் சேர்ந்த மாதிரி ஒரு பிக்கிள் இது. எல்லா பிக்கிளுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஓரளவுக்கு எல்லா சுவையும் சேர்ந்த மாதிரி தான் நம்ம வந்து நம்ம நாட்டு பிக்கிள்ஸ் எல்லாம் இருக்கும். மிக சுலபமான முறையில் தயாரிக்கிற மா இஞ்சி ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை சர்வ் பண்ணிக்கலாம். maa inji oorugai எப்படி பண்ண சொல்லிட்டு இப்போ ஒரு ரீகேப் பார்க்கலாங்க. ஒரு ப்ரெஷர் பேனில் நீர்க்க கரைச்ச புளி தேவையான அளவு தண்ணி சேர்த்து அதில் ஊற்றிட்டு அதோட தேவையான அளவு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. நல்லா கொதி வர்றப்போ மா இஞ்சி கட் பண்ணி வச்சிருக்கிறத அதில் சேர்த்துட்டு மறு கொதி வந்த பிறகு மூடியால் மூடிட்டு வெயிட் வச்சுட்டு 2 விசில் வந்ததும் ஆஃப் பண்ணிடுங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ப்ரெஷர் சப்சைட் ஆன பிறகு மூடியை திறந்துட்டு தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள், வெள்ளத்துருவல் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த சூட்லேயே நல்லா கரைஞ்சி போயிடும். ஒரு பக்கம் நல்லெண்ணெயை சூடு பண்ணிட்டு கடுகு தாளிச்சிட்டு அதில் பெருங்காயத்தூள் சேர்த்து இந்த ஊறுகாயில கொட்டிடுங்க. கடைசியா வறுத்து பொடிச்சு வச்சிருக்கிற வெந்தயத்தூள் அரை டீஸ்பூன் இல்லைன்னா முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கலந்துருங்க. நல்ல ரூம் டெம்பரேச்சர் வந்த பிறகு நம்ம உலர்ந்த பாட்டிலில் வச்சுட்டு யூஸ் பண்ணலாம். செஞ்ச உடனே சாப்பிடலாங்க. உப்புமா வெரைட்டிஸுக்கும் சாப்பிடலாம், தயிர் சாதத்துக்கும் தொட்டுட்டு சாப்பிடலாம். மிக சுவையான maa inji oorugai ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த எபிசோடு முழுசுமே நீங்க வந்து கவனமா பார்த்தீங்க அப்படிங்கிறதுக்காக உங்க ஞாபக சக்திக்கான ஒரு கேள்வி, இதுக்கு பரிசும் உண்டு எப்போதும் போல. maa inji oorugai பண்றப்போ கடைசியா ஒரு இன்கிரீடியன்ட் சேர்த்தேன், அது என்ன? இதுக்கான பதிலை நீங்கள் எப்போதும் போல போஸ்ட்கார்டில் எழுதி அனுப்பலாம். எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: ARUSUVAI NERAM, Jaya TV, தபால் பெட்டி எண் 3173, எண் 48, NP Jawaharlal Nehru சாலை, ஈக்காட்டுத்தாங்கல், சென்னை 600032. கீழே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் வருது, அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. போஸ்ட்கார்டில் பதில் எழுதி அனுப்ப முடியாதவர்கள் உங்களுடைய ஃபோனில் இருந்து வாட்ஸ்அப் மூலமாக இந்த ஃபோனுக்கு உங்களுடைய பதிலை அனுப்பலாம். சரியான பதில் எழுதியவர்களிலிருந்து 3 நபரை தேர்ந்தெடுத்து பிரதீப் என்டர்பிரைசஸ் நிறுவனத்தில் வழங்கும் நான் எழுதிய சமையல் புத்தகங்களில் ஒன்று பரிசாக உங்கள் வீட்டிற்கு அனுப்பப்படும். மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் மல்லிகா பத்ரிநாத். வணக்கம்.